SAI RAM. என் உயிரின் உயிரானவர்களே, நாம மற்றவங்க பழி சொல்லால வாழ்க்கைய அழிச்சிருக்கோம். எந்த தவறும் செய்யாம நம்ம மேல பழி சுமத்துறதால நம்ம வாழ்க்கை நிச்சயமா ரொம்ப தடுமாறி இருக்கு. பல பேர் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவில் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாம் மற்றவங்களுக்கு தவறுகள் செஞ்சிருந்து அது மூலமாக பழி சொல் வந்துச்சுன்னா அதை பற்றி இங்கே யாரும் கவலைப்படலை. ஆனால் அப்படி ஒரு விஷயம் இங்கே நடக்கவே இல்லை. நடக்காத ஒரு விஷயத்துக்கு என் மேலே பழி சொல்லி என்னோட வாழ்க்கையை அழிச்சிட்டாங்கன்னு நிறைய பேருக்கு பல கவலைகள், வாழ முடியாத அளவுக்கு இருக்காங்க. பல பேர் பல வருஷமாக ஒழுங்காக சிரிக்க முடியல, ஒழுங்காக சாப்பிட முடியல, ஒழுங்காக தூங்க முடியல. ஆனால் இவர்களுக்கு கடவுள் மேலே பக்தி இருக்கு, நம்பிக்கை இருக்கு, இருந்தும் இவங்க அதிலிருந்து மீள முடியல. இந்த மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு சாயப்பா கொடுக்கக்கூடிய ஒரு புது உத்தரவாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒன்று இருக்கு. நீங்கள் இதன்படி கொஞ்சம் சிந்திச்சு கொஞ்சம் வாழ்க்கைய திசைய மாத்துனீங்க அப்படின்னா உங்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்களோ, மனசளவில் வார்த்தைகளை கடுமையாக்கி உங்களை நிர்கதி ஆக்குனாங்களோ அவங்களுக்கு திருப்பி நீங்கள் பதிலடி கொடுக்கக்கூடிய விதம் இருக்கே, சான்ஸே கிடையாது. அப்போ நீங்கள் சாயப்பாவை உணருவீங்க. சாயப்பா என் வாழ்க்கையில் வந்து என் கூட இருந்து எப்படி போராடி என் மேலே பழி சொல் சொன்னவங்களோட கதி இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு எண்ணி பார்ப்பீங்க. ஏன் வருத்தமும் படுவீங்க. ஏன்னா உங்கள் மேலே பழி சொன்னவங்களோட வாழ்க்கை எப்படி ஆக போகுதுன்னு. ஒருத்தவங்களுக்கு மேலே போனால் ஒருத்தவங்க கீழே. இந்த தராசு தட்டை பார்த்துருப்பீங்க. இப்போ டிஜிட்டல், முன்ன தராசு தட்டு. அப்போது வெயிட்டு ஒரு பத்து கிலோ அப்படின்னா இங்கே பத்து கிலோவுக்கு உண்டான பொருள் இருந்தால் அது சமமாக இருக்கும். ஒருவேளை பத்து கிலோ கீழே போகும், உங்கள் பொருள் இந்த பக்கம் இருக்கிற தராசு உயரத்தில் போகும். கீழே போகிறது வீழ்ச்சி, மேலே போகிறது வளர்ச்சி. அப்போது உங்கள் மேலே பழிசொல் சொன்னவங்க இன்னைக்கு வளர்ச்சி அடைகிறாங்கன்னா நீங்கள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. அப்போ நீங்கள் வளர்ச்சி அடைந்தால் அவங்க வீழ்ச்சி அடைஞ்சுதான் ஆகணும். இது சட்டம், இது தர்மத்தின் சட்டம்.
இந்த சட்டம் கண்டிப்பா தன்னோட கடமையை செஞ்சே ஆகும். அப்ப நாம வீழ்ச்சியில இருக்கோம், அதனால அவர்கள் வளர்ச்சி பெற்றார்கள். இப்ப நாம வளர்ச்சி அடையிறோம், அவங்க வீழ்ச்சி அடைவார்கள். நான் சொல்லக்கூடிய விஷயத்த ரொம்ப கவனமா கேட்கணும். நான் வந்து ரொம்ப ஈஸியான வழிகளெல்லாம் சொல்லலை. ஒன்பது வாரம் கோயிலுக்கு போங்கன்னு சொல்லலை, அது ரொம்ப ஈஸி, அது எல்லாரும் பண் பண்ணலாம். வீட்டுக்கு மூணு விளக்கை ஏற்றுங்கன்னு சொல்லலை, அதுவும் ரொம்ப ஈஸி. ஷீரடி போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் ரொம்ப ஈஸி. ஒரு ரெண்டு மாதமாக மூணு மாதத்துக்கு அப்புறமா டிக்கெட்டை புக், இப்போவே டிக்கெட்டை புக் பண்ணி போயிட்டு வந்துடலாம். ஆனால் இது மன ரீதியான பயிற்சிகள். இந்த பயிற்சிகளை நீங்கள் நிச்சயமாக கடினமாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஆரம்பத்தில் தான் அது கடினம், ஆனால் போக போக ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதனால் பயிற்சி ரொம்ப கஷ்டம்னு சொல்லி பின்வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வீழ்ச்சியில் இருப்பீங்க, அவங்க வளர்ச்சியில் இருப்பாங்க. திரும்பவும் திரும்பவும் பழிகள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுன்றதை யோசிச்சு பாருங்க. நீங்கள் தப்பு செஞ்சு அந்த பழி சொல்ல ஏற்றுக்க தயார், ஆனால் தப்பு செய்யாமல் அந்த பழி சொல்ல ஏற்றுக்க தயார் நிலையில் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்கள் வாழ்க்கை வீழ்ச்சியில் இருக்கு. அப்போ ஒரு விஷயத்த நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா ஒரு புது உத்தரவாதத்தை இந்த அன்னைக்கு கொடுக்குறாருன்னு நினச்சிக்கோங்க, இந்த நிமிஷம் கொடுக்குறாருன்னு நினச்சிக்கோங்க. இல்லை எப்போ நீங்கள் இந்த ஆடியோவை கேட்குறீங்களோ அப்போ நினச்சிக்கோங்க. ஏன்னா இதுக்கு நேரம் காலம் இப்போ ஐயோ அப்போ கேட்டிருந்தா பிரச்சனை தீர்ந்துருக்குமே அப்படிலாம் இல்லை. எப்போ உங்கள் காதுக்கு உங்கள் கண்ணுக்கு இந்த பதிவு படுதோ அப்போ நீங்கள் முழுமையாக கேட்டிங்கன்னா போதும், அதுலேயே உங்கள் வாழ்க்கை சீக்கிரமாக மாறும். நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மேக்சிமம் ஃபார்ட்டி எயிட் டேஸில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றத்தை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அப்போ தொடர்ந்து அந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆகும்? ஒரு கல்லை எடுத்து வச்சா உடனே வீடு கட்டிட முடியாது. ஒரு கல்லுக்கு பக்கத்தில் இன்னொரு கல் எடுத்து வைக்கணும். அந்த ரோ முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே, அந்த ரோ முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே, இப்படி பண்ணாதான் அந்த வீடு கட்ட முடியும். ஒரு கல்லை எடுத்து வச்சுட்டு வீடு கட்டிட்ட அப்படின்னா அது சின்ன குழந்தைங்க வீடு கட்டுற மாதிரி. நாம் கொஞ்சம் பெரியவங்க, வீடுனா வீடு மாதிரி இருக்கணும். அப்போ ஒரு ஒரு கல்லாக எடுத்து வைக்கிறதா ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றங்கள். அப்போ இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய மாற்றங்களாக உருவாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி நட போட போகுதுன்னு அர்த்தம். அப்போ புது வா உத்தரவாதத்தை சாய்ப்பா என்ன கொடுக்குறாரு? நீ நிச்சயமாக வாழ்வ, நீ நிச்சயமா வாழ்வாய், வாழ்வாங்கு வாழ்வாய், மகிழ்ச்சியோடு வாழ்வாய், நிம்மதியா இருப்ப, சந்தோஷமா இருப்ப. உன்னை அசைக்க யாராலையும் முடியாது. உன் திறமை இது வரைக்கும் மங்கி போயிடுச்சு. உன் திறமைய இனி நீ கண்டுபிடிப்ப.
உன் பாதை கண்கள் வந்து கொஞ்சம் குருடாயிடுச்சு. அந்த கண்களை சரி பண்ணிட்டா உன் பார்வை தெரியும். அதனால உன் பார்வையும் தெரிய போது, உன் திறமையும் கூர்மையாக்கப்படுது. அப்போ உன் வாழ்க்கையில நீ வாழக்கூடிய வாழ்க்கைன்றக்கே அது பெரிய அளவுல இருக்கும். மற்றவங்களுக்கு பெரிய வியப்பு தரக்கூடிய வாழ்க்கையா அது இருக்கும். ஸோ அது வரைக்கும் நீ கலங்காத. முதல்ல எந்திரிச்சு உக்காரணும். நாம் என்ன பண்றோம், படுத்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கோம். முதல்ல எந்திரிச்சு உக்காருங்க, நிமிந்து உக்காருங்க. தப்பு செய்யாத நான் ஏன் வீழ்ச்சி அடையணும்னு உங்களுக்குள்ள கேள்விகளை கேளுங்க. மற்றவங்க கிட்ட நீங்க கேள்வியை கேட்டிருக்கீங்க, நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு, பதில் வரல. உங்ககிட்ட கேள்வி கேளுங்க, பதில் உண்மையா இருக்கும். அந்த பதில் உங்க வாழ்க்கையில பல வழிகளை அது தேடும். இது வரைக்கும் நமக்கு தேடின பதில்கள் வழியை காட்டுச்சு. அத்தனை வழியும் ஒரு முட்டு சந்துக்குள்ள போயிட்டோம், அதுக்கு மேல போக முடியல. பல பேர்கிட்ட அறிவுரை கேட்டுங்க, எதுவுமே நடக்கல. எங்க நடந்திருக்கா கேட்கல. உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய சாயப்பா கிட்ட இன்னைக்கே இந்த நிமிஷம் இந்த நொடி கேளுங்க. அன்பே சாய் குடும்பத்துல யாரு என்ன கேட்டாலும் சாயப்பா அதற்குண்டான வழிகளை சொல்லாம போகவே மாட்டாரு. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இது அன்பே சாய் குடும்பத்துல நிறைய பேருக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன கேட்டாலும் அதுக்கு பதில், தோ இந்தா எடுத்துக்கோ, எந்த வழி இந்த வழி எடுத்துக்கோ. இப்ப கூட நீங்க என்னடா இது இப்படி பழி சுமத்திட்டு இப்படி உட்காந்துட்டாங்களே, நமக்குன்னு ஒரு ஆடியோ வரலையே கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. அந்த ஆடியோ உங்களுக்கு இப்ப வந்திருக்குதுன்னா நீங்க கேட்டதால உடனே வந்துருச்சு. இப்போ உங்களால இன்னும் பல பேர் இதை பார்ப்பாங்க, அப்போ அவங்க வாழ்க்கையை மாத்துவாங்க. ஸோ கேட்ட அத்தனை கேள்விக்கும் என் சாயப்பா பதில் கொடுப்பாரு. ஒரு கேள்விக்கு கூட ஒரு பதில் சொல்லாம போகல. ஸோ பதில்கள் இங்க நிச்சயமா கிடைக்கும், வழிகள் கிடைக்கும். ஆனா முயற்சி செய்ய நீங்க தயாரா இருந்தா அத்தனையும் சாத்தியம். இல்லைன்னா அத்தனையும் வேஸ்ட். உனக்கு எல்லாம் இருந்தோ நீ தோத்துட்டேன்னா நம்மளை விட முட்டாள் உலகத்துல யாருமே இல்லை, புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த பழிய தொலைக்கணுன்றதுக்காக போராடாதீங்க, அது பைத்தியக்காரத்தனம். என் மேல இப்படி பழிய சுமத்திட்ட நீ ப்ரூஃப் பண்ணாத. உன் மேல பழிய போட்டது போட்டதா இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. அவங்க சந்தோஷத்துக்காக உன் மேல பழிய தூக்கி போட்டாங்க. அப்போ அவங்களுடைய சந்தோஷம் நீ வீழ்ச்சி அடையணும்னு. அப்போ ஒன்ன அவங்க தலையில தூக்கி கொண்டாட மாட்டாங்க இல்லையா?
அப்போ ஒருத்தன் முத்திரை குத்துறா, முத்திரை குத்துறதுக்குன்னு தெளிவா இருக்கா, நீ வந்து சரியில்லை, நீ மோசமான ஆளு அப்படின்னு. அதுல உண்மை இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும், உங்களை மேல பழி சுமத்துறானே அவனுக்கும் தெரியும். அப்போ அவங்ககிட்ட போய் நீங்க ப்ரூஃப் பண்ணி உங்க நாளை வீணாக்காதீங்க. இப்போ நீங்க வீணாக்கிட்டு இருக்கீங்க. அது முதல்ல முத பாயிண்ட் என்னது, உங்க நம்பிக்கையில சாயப்பா ஒரு புது உத்தரவாதத்தை கொடுக்குறாருன்றதை நம்பணும். ரெண்டாவது, மற்றவங்களுக்கு ப்ரூஃப் பண்றதுக்காக நம்ம வாழ்க்கை வாடலை. நீ நினைச்சா நீ நினைச்சுக்கோ, நீ நினைக்கலனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் உனக்கு ப்ரூஃப் பண்ணுறதுக்காக இந்த பிறவி எடுக்கலை. நீ என்னை மட்டம் தட்டுனா அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா நான் என்ன சொன்னாலும் நீ அதை காதில் கேட்க மாட்டேன். ஒரு செவிடங்கிட்ட பேசுறதுக்கு நான் சும்மா இருக்கலாம். இந்த நிலை உங்கள் மனசில் ஆழமாக இருக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். ஓகே, இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் திரும்ப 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 கற்றுக்கோங்க. என்ன பண்ணணுன்றதை கற்றுக்கோங்க. நான் சொன்ன வார்த்தைகளை தாண்டி கொஞ்சம் சிந்திக்க முயற்சிகள் பண்ணுங்க. எல்லாமே இங்கே ஏ டு ஜெட்டு யாராலையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நாம் சில ஹிண்ட்டை கொடுப்போம், அதில் இருந்து நீங்கள் பாயிண்ட்டை எடுக்கணும். ஏன்னா உங்கள் சூழ்நிலை, உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம், உங்களுக்குன்னு வரும்போது அந்த வழி எப்படிப்பட்டது, இதை பேஸ் பண்ணி நீங்கள் அடுத்தடுத்த முயற்சிகளை எடுக்கணும். ஓகே, இப்போ ரெண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில், இந்த ரெண்டு விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நீங்கள் ஆழமாக நம்புறீங்களா? கேள்விகள் இப்பயே நீங்கள் சொல்லணும்னு கேட்கல. இந்த ஆடியோ அடுத்த நாளைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த ஆடியோ வேலிடாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் நான் அந்த ஆடியோக்கு மெசேஜ் பா சே கமெண்ட் பார்ப்பேன். அது வரைக்கும் நீங்கள் யோசித்து சொல்லுங்கள், யோசிக்காமல் சொல்ல வேண்டாம். நான் உடனே நம்பிக்கை நம்பிக்கை இருக்கா நம்பிக்கை இருக்கு இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் யோசிங்க. நம்பிக்கை இருக்குதானா அது ஏன் நம்பிக்கை வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்பிக்கை இல்லைன்னா அது ஏன் நம்பிக்கை இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்க. இருக்குதுன்றதுக்கு பதில் சொல்லும்போது இல்லாமல் இருக்குதுன்றதுக்கும் நீங்கள் பதில் சொல்லணும். சும்மா வந்து ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் இதனால எந்த யூஸும் கிடையாது. சீரியஸாக சொல்கிறேன். ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் இதில் வந்து ஓகே, இதில் வந்து ஒன்றுமே இல்லை. நான் என்ன கேள்வி கேட்குறேன், நீங்கள் எதுக்கு ஓம் சாய்ராம் சொன்னீங்க? இப்போ நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லை. நான் கேட்ட கேள்விக்கு பதில் உங்கள் உள்ளத்தில் இருந்து வெளியில் வரணும். சாயப்பா ஒரு கேள்வி கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் சொன்னீங்கன்னா சாயப்பா என்ன கேட்பார், கோவப்படுவாரா இல்லையா? அது மாதிரி கேள்விகளுக்கு பதில்களை கரெக்டாக சொல்லுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது மூலமாக தான் சாயப்பா உள்ளுக்குள்ளே இருந்து நமக்கு இயக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்க முடியும். ஓகே, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது, இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் முடிவு பண்ணியாச்சு. இனி என்ன பண்ணணும்? எங்கே உக்காந்துருக்கீங்களோ அந்த இடத்த விட்டு எந்திரிக்கணும். இது வரைக்கும் அந்த இடத்துல நிமிர்ந்து உட்காந்து இதை யோசிச்சிங்க. அடுத்தது எந்திரிக்கணும்.
கொஞ்சம் வெளியில வாங்க, கொஞ்சம் வெளி உலக மனுஷங்க கிட்ட கொஞ்சம் தொடர்புல இருங்க. நல்லவர்கள்கிட்ட உங்களுடைய உறவை வளர்த்துக்கோங்க. எந்த பிரதிபலனும் பாராம அந்த உறவு உண்மையானதா புனிதமானதா இருக்கட்டும். எந்த ஒரு தப்பான இடத்துக்கு நம்ம போயிடக்கூடாது. அப்படி செய்ய மாட்டோம் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க. இருந்தாலும் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், புதிய புதிய சாயப்பாவோட உறவுகள் எங்கெங்கோ யாரெல்லாம் நல்லவங்களோ அவங்களாம் நமக்கு சொந்தக்காரவங்க. இந்த உலகத்தில் யாரெல்லாம் நல்லவங்களோ அவங்கெல்லாம் நமக்கு சொந்தக்காரவங்க. எனக்கு யாரா தெரியுமா சொந்தக்காரவங்க? அன்பேசாயில இருக்கிற சொந்தம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கு அவங்க உயிருன்னு. இல்லை யாருக்கும் சந்தேகம் இருக்கா? அதனால தான் என்னை பற்றி யாராவது ஒரு எனக்கு கண்ணு கலங்குற மாதிரி ஒரு சாங்கை எனக்கு கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா அதை உடனே நான் ஸ்டேட்டஸில் வச்சிருவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பந்தம் பாசம் இங்கே இருக்குது. அதாவது அன்பேசாய சொந்தம் இல்லாமல் நமக்கு சொல்லுவாங்க மாமா மச்சான் அதெல்லாம் இருக்காங்களா இல்லைன்னு சத்தியமாக எனக்கு தெரியலிங்க. சீரியஸாக நான் வந்து எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுகிறேன். எனக்கு தெரியல, மாமா இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. ஆனால் ஆனால் அவங்கக்கிட்ட தினமும் நான் முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் பேசலையே. அவங்கக்கிட்ட நான் பேசுனதே பல வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இந்த சொந்தத்துக்கிட்ட பேசும்போது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்த நிலை இருக்கே, அது வேற லெவல். இது கடவுள் மேலே சத்தியம், உங்கள் மேலே சத்தியம், என் மேலே சத்தியம். ஏன்னா இந்த இதுக்காக நம்ம பேசலை, ஒரு அட்ராக்ட் பண்ணணுன்றதுக்காக பேசலை. ரியாலிட்டி என்னவோ அதை மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். Reality, reality, reality. என்னைக்கு ரியாலிட்டி என்கிட்ட இருந்து கொஞ்சம் மாறுதோ அன்னைக்கு நான் பேசுறதை நிறுத்திடுவேன். ஏன்னா மனுஷனோட புத்தி நாளைக்கு இப்படி இருக்குமான்னு தெரியாது. அப்படிப்பட்ட நிலை மாறிடுச்சுன்னா இந்த இடத்துல நான் உட்கார மாட்டேன், இப்படி நான் பேசவும் மாட்டேன். நான் பாட்டுக்கும் என் மைண்டு மறுபடியும் எப்போ ரியாலிட்டிக்கு வருதோ அப்போ தான் நான் வருவேன். ஸோ என்றைக்கும் தப்பான விஷயத்த சொல்கிறதோ செய்கிறதோ இல்லை. இது ஏன் சொல்கிறேன்னா என்னை பற்றி சொல்கிறதுக்காக இல்லை, அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அப்படி இருக்கணுன்றதுக்காக. புரியுதா உங்களுக்கு? ஸோ நாமளும் அப்படி இருந்துடக்கூடாது. என்ன ரியாலிட்டியோ அதை மட்டும் பேசணும். ஸோ உறவுகள், எனக்கு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எனக்கு சொந்தம், அன்னை தெரசா அம்மா சொந்தம், இன்னும் வேறு யார் யார் நல்லவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து, உங்களுடைய நல்ல மனுஷங்களும் எனக்கும் அவங்க சொந்தம் தான். ஸோ எல்லாமே சொந்தம், அதான் சொந்தம். அப்போது அவங்க கிட்ட இந்த மாதிரியான ஒரு நல்ல உறவை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் எங்கன்னா போய் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிப்பேன், அது அது அவசியம் இல்லை. கண்டிப்பாக வருவாங்க, நல்ல மனிதர்கள் வருவாங்க.
உங்கள் வயசுக்கு மீறின தாத்தா பாட்டி இவங்க கிட்ட எல்லாம் அன்பா இருங்க. ஏழைங்க கிட்ட அக்கறையாக இருங்க, கருணையோடு இருங்க. இதெல்லாம் இருக்க இருக்க நம்ம மனசுல இருக்கக்கூடிய பாரம் அழுத்தம் குறையும். எதுக்கு நாம் அன்பேசாய் குடும்பத்தில் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம சாப்பாடு டொனேட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, சிம்பிள் ரீசன் இது ஒன்றே ஒன்று தான். நமக்கு கீழே எத்தனையோ பேர் அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் ஏங்குறாங்க. ஒன்று சைக்காலஜிக்கலாக, இன்னொன்று பொருளாதார வசதி இல்லாமல். நாம் நினைக்கிறோம் இதெல்லாம் சோறா, இதெல்லாம் குழம்பா, நம்மக்கிட்ட கையில் காசு இருந்தால் விதவிதமாக சமைச்சிருக்கலாமே. ஆனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு கூட மற்றவங்களுக்கு விருந்து மாதிரி சாப்பிட்றாங்க. அதை உங்கள் கண்ணால் பார்ப்பதற்கு தான் இத்தனை விஷயத்தை நம்ம செய்ய சொல்கிறோம். அப்போ எல்லாருக்கிட்டேயும் நல்ல உறவுகளை மெயின்டைன் பண்ணணும். ஓகே, அதை விட்டுட்டு எனக்குன்னு ஏற்ற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தேடி போகிறது இல்லை. அது வந்து வாழ்க்கையில் மோசத்தை கொடுக்கும், அது துக்கத்தை கொடுக்கும், அது மிகப்பெரிய அளவில் மன அழுத்தத்தை கொடுக்கும். எதெல்லாம் அந்த வழியில் போகும்போது இனிக்குதோ அது எல்லாம் நமக்கு விஷமாக போயிடும். இந்த விஷயத்தை அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து மாட்டிக்கவே கூடாது. மாட்டிக்கிட்டோம் அத்தனையும் காலி. அதனால மாயை வலையில சிக்காம உண்மையான உறவுகளை நம்ம நேசிக்கணும், அவங்களுக்காக பிரார்த்தனைகள் செய்யணும். இது பாயிண்ட் நம்பர் த்ரீ. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு எந்த வழியை சாய்ப்பா அமைச்சு கொடுக்குறாரோ அந்த வழியில நீங்க பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இப்போ ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த வியாபாரத்துக்கு என்ன செய்யணும்? முதல்ல அதுக்கு ஒரு கேபிட்டலைசேஷன், அதாவது ஒரு மூலதனத்தை உருவாக்கணும் இல்லையா? ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கையில் வச்சுக்கிட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த வியாபாரம் கொஞ்சம் உங்களை காப்பாற்றும். கையில் ஒன்றுமே இல்லாமல் வெறும் கையில் முழம் போட முடியாது. அதே மாதிரி தான் இந்த மூணு பாயிண்ட்டும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மூலதனத்தை கொடுக்கும். இதுதான் உங்களுடைய கேபிட்டலைசேஷன். எதுக்கு? உங்கள் லைஃப்பை ரன் பண்ணுவதற்கு, மறு வாழ்க்கையை வாழ்வதற்கு. இது மறுவாழ்வுன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ ஒரு அற்புதமான விஷயங்கள் இந்த விஷயங்கள். இதை நம்ம தொடர்ந்து செய்யணும். இதை தொடர்ந்து செய்யும்போது இதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் இருக்கே, அது பெரிய அளவில் உங்களை சரி பண்ணும். இல்லைன்னா அடுத்தது நான் என்ன பண்ண, இதை செஞ்சால் போதுமா, அடுத்தது அடுத்ததுன்றது கடவுள்கிட்ட. இப்போ நான் அடுத்தது என்னன்னு சொல்லிலாம் நான் பண்ண மாட்டேன். இந்த மூணு விஷயந்தான் உங்களுக்கு மெயின். இந்த மூணு விஷயத்தை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது தொடர்ந்து ஒரு நாள் கேட்டால் பத்தாது, ஒரு தடவை கேட்டால் பத்தாது. இன்னைக்கு கேளுங்க, நாளைக்கு கேளுங்க, நாளானைக்கு கேளுங்க. அந்த கிளாரிஃபை கிடைக்கிற வரைக்கும் கேளுங்க. ஏன்னா அது செயல்முறை பயிற்சி இது.
சாயப்பா ஒரு புது உத்தரவாதத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு அவர் சில மூணு கட்டளைகளை பிறப்பிக்கிறாரு. இதை நீ செய்ய, அடுத்தது நாலாவதாக இருக்கக்கூடிய விஷயத்த நான் உனக்கு சொல்லித்தரேன், அது வரைக்கும் நீ பொறுமையாக இருன்னு. ஸோ எல்லாரும் இனிமேல் வாழ்க்கையில் கரெக்டான திசையில் போக போகிறோன்றது உறுதி, நாம் வளர்ச்சி அடைய போகிறோன்றது உறுதி. நம்ம மேலே பழி சுமத்தினவங்களோட கதி நினச்சாவே எப்போ கூட அழுகையாக வரக்கூடிய அளவில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆனால் அவங்களும் நல்லா இருக்கட்டும், அவங்களும் தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, தெரிஞ்சு பண்ணலை, தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, கடவுளே அவங்கள மன்னிச்சிடுன்னு இப்போவே நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் வெற்றி அப்படின்றது உறுதி. உறுதிப்படுத்தின வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை என்ஜாய் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.